கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொங்கர்பாளையம் ஊராட்சியில் அமைந்துள்ள குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான குன்றுவிளாங்கோம்பை, கம்பனூர், மல்லியம்மன் துர்க்கம் உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்துள்ளது. அணையிலிருந்து உபரி நீரோடை வழியாக வினாடிக்கு ஐநூறு கன அடி நீர் வெளியேறியதால் வினோபா நகர், கொங்கர்பாளையம், மோதூர், வாணிப்புத்தூர், பள்ளத்தூர், களியங்காடு உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கரையோரம் வசிக்கும் பொதுமக்கள் மேடான பகுதிக்கும் பாதுகாப்பான இடத்திற்கும் செல்லுமாறும் வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளனர். erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொங்கர்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட வினோபா நகர் அடர்ந்த வனப்பகுதியின் அருகில் அமைந்துள்ளது குண்டேரிப்பள்ளம் அணை. இந்த அணையின் வலது மற்றும் இடது கரை வாய்க்கால்கள் மூலம் சுமார் முன்னூறு ஏக்கர் பாசன வசதி பெற்று வருகிறது. மேலும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள அணை என்பதால் யானை, புலி, சிறுத்தை, காட்டெருமை, மான், சென்னாய், கரடி போன்ற அனைத்து வனவிலங்குகளுக்கும் குடிநீர் ஆதாரமாக திகழ்கிறது. இந்த அணையின் முழு கொள்ளளவும் நாற்பத்தி இரண்டு அடி என்ற போதும் குன்றுவிளாங்கோம்பை, கம்பனூர், மலையம்மன் துர்க்கம் போன்ற மலை கிராமங்களில் குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளாக உள்ளது. இந்நிலையில் கடந்த வாரத்தில் அணையின் நீர்மட்டம் நாற்பதுக்கும் கீழ் இருந்தது. அப்போது ஒரே நாளில் மலை கிராமங்களில் பெய்த மழையினால் அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்க துவங்கி அணை வேகமாக நிரம்பியது. தொடர்ந்து அணையிலிருந்து நீர் வெளியேறிய நிலையில் நேற்று நேற்று நள்ளிரவு குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையினால் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஐநூறு கன அடி வரை வந்துள்ளதால் அணை மீண்டும் வழிந்தோடி குண்டேரிப்பள்ளம் உபரி நீரோடை வழியாக அப்படியே வெளியேற்றப்பட்டது. குண்டேரிப்பள்ளம் அணையின் உபரி நீர் ஓடையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கரையோர மக்களை பாதுகாப்பாக இருக்கும்படி தண்டோரா மூலமும் ஒலிபெருக்கி மூலமாகவும் வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் உபரி நீர் ஓடையின் அருகில் இருக்கும் வினோபா நகர், சேப்பூர், கொங்கர்பாளையம், மோதூர், வாணிப்புத்தூர், பள்ளத்தூர், கள்ளியங்காடு உட்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு வெள்ள அப்ப அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கால்நடைகள் மேய்க்கவோ, துணி துவைக்கவோ, மீன் பிடிக்கவோ உபரிநீர் ஓடையில் யாரும் இறங்க வேண்டாம் என்றும் கரையோர மக்கள் மேடான பகுதிக்கும் பாதுகாப்பான இடத்திற்கும் செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை நீடிக்குமேயானால் உபரி நீர் அதிகளவு வெளியேற்றப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவில் வினாடிக்கு ஐநூறு கன அடியாக இருந்த உபரிநீர் வெளியேற்றம் படிப்படியாக குறைந்து தற்பொழுது அறுபத்தி ஐந்து கன அடியாக குறைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் குண்டேரிப்பள்ளம் அணை நீர் நிரம்பி உபரி நீர் அதிகளவு வெளியேற்றப்படுவதால் அந்த உபரி நீர் பவானி ஆற்றில் கலந்து வீணாகி வருவதாகவும் அணையை தூர்வாரி உயர்த்தி கட்ட வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக அரசு செவிசாய்த்து நிறைவேற்ற வேண்டும் எனவும் அப்பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.